அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோக பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவங்கள். நமது சுவன பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வுலகில் நீண்ட காலம் வாழ்ந்திடவில்லை. 29 வருடங்கள் தான் அவர்களின் மொத்த வாழ்க்கையே. ஆனால் அவர்கள் 99 வயது கிழவிகளுக்கும் கியாமத் நாள் வரை ஒரு அழகிய முன்மாதிரியான படிப்பினை வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிச் சென்றுள்ளார்கள். அவர்களின் பிறப்பு முதல் இறப்பு வரை கியாமத் நாள் வரை வரக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் இவர்களின் தந்தை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு அழகிய முன்மாதிரியோ அதுபோல மாதர் குலங்களுக்கோர் அழகிய முன்மாதிரி நமது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கின்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை தொடரில் ஆங்காங்கே அடிக்கடி சோகங்கள், வறுமை, துன்பம், துயரம், பசி, பட்டினி இவைகள்தான் காட்சியளிக்கும். வறுமையை தங்களின் போர்வையாக போத்திக் கொண்டு வாழ்க்கையை கழித்துள்ளார்கள். பிறப்பு முதல் இறப்பு வரை சோகமலையில் நனைந்தே இறைவனை சந்தித்துள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வரும் பகுதிகளில் அவர்களின் வாழ்க்கை சம்பவங்களை அறிந்து கொள்ளத்தான் போகிறீர்களே. அப்போது புரிந்துவிடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உஹது மலை தங்கமாக ஆகிவிடுகின்றேன் என்று வந்தபோது வேண்டாம் என்று கூறி பசி, பட்டினி, வறுமையைத்தான் தேர்ந்தெடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் தனது ஈரல் குலை துண்டுக்கு உஹது மலையை வெட்டி தங்க வீடே கட்டி கொடுத்திருக்க முடியும். உடல் முழுவதும் தங்க நகைகள் செய்து போட்டு அழகு மகளை அலங்கரிக்க முடியும். ஆனால் வறுமையே பெருமை என நினைத்தார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே தனது தந்தையைப் போலவே வறுமையில் பெருமை கண்டார்கள் நம் சுவனலோக தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். படிப்பினை இல்லா வாழ்க்கை படிக்க முடியாத புத்தகம் போன்றது என்ற பழமொழி போல் ஃபாத்திமா அலி அவர்களின் வாழ்க்கை முழுவதும் நம் கால பெண்களுக்கு படிப்பினையாக இருக்கிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கையை முன்மாதிரியாக எடுத்து படிப்பினை பெறாத இஸ்லாமிய பெண்மணிகள் படிக்க முடியாத புத்தகம் போல்தான் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வல்ல ரஹ்மான் இதன் மூலமாக நம் கால சமுதாய பெண்மணிகளுக்கு படிப்பினை கொடுப்பானாக. ஆமீன்.